யாரும் வானவரும் அறம்பயரக் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உண்பவளவாய் காண்பேனே.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்று கெஞ்சமரில் அஞ்சேலென வேல் தோன்று நெஞ்சில் ஒரு கால் எனக்கின் இருகாலும் தோன்று.
போற்றி போற்றி.
வடக்கு முகமாக குபேரனை எழுந்தல்க.
ஓம் குபேரனே போற்றி போற்றி.
வடகிழக்கு முகமாக ஈசான முத்தமே எழுந்தல்கவே.
ஓம் ஈசானனே போற்றி போற்றி. ஓம் ஆதார சக்தி போற்றி. ஓம் ஆமயிருக்கை போற்றி. ஓம் அரவருக்கை போற்றி. ஓம் சிம்மருக்கை போற்றி. ஓம் கெடும் அஞ்ச புலனைந்தின் வழியடைத்த தமுதே மூடி நின்று என்னுள் எழுவரச் சோதி உள்ளவா காண வந்தருளாய். தேரழிந்தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய
திருநாய் தீயாகி நீருமாகி யமானனுமாய் எரியும் காற்றுமாகி அருணைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் மானும் பிறருவும் தம்முருவும் தாமேயாகே நெருநலையாய் இன்றாகி நாளையாக நிமிர்வும் சடையடிகள் நின்றவாறே. காவாய் கனகத்திரளே போற்றே கைலை மலையானே போற்றி போற்றே. பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேள முகமும் விலங்கு செந்தூரமும் கொண்ட எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை திருப்பீடத்திலே அருள் பாடல்கள் பாடி எழுந்துள்ள செய்து வேண்டிக் கொள்கின்றோம்.
வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மை தரு செய்ய தமிழ் வான்மிசை விளங்க ஞானமதமைந்து கரம் மூன்று வெளிநாழ்வாய் ஆணை முகனை பரவி அஞ்சலி செய்விப்பாகாம்.
திரு செங்காட்டங்குடிமேய கணபதி சரத்தானே போற்றி போற்று.
திருச்செங்காட்டங்குடி மேவிய போற்றி போற்றி. அருள் தரும்
பச்சை மயில் வாகனமும்
வாசமாயட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணுமானும் பிறருருவம் தம்முருவம் தாமேயாகி நின்றவாரே. மண்ணாகி விண்ணாகி மழையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி களையாகி கலைஞானம் தானேயாகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கு அப்பாலோரண்டமாகி என்னாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழுந்துடரா விம்மடிகள் நின்றவாரே. கல்லாகி கிணறாகி காணுமாகி காவிரியாய் காளாராய் களியுமாகி புல்லாகி புதலாகி கூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுழாவாகி சுழாவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெடுந்துடராய் வந்தடிகள் நின்றவாரே. காற்றாகி கார்முகிலாய் காலமூன்றாய் கனவாகி நனவாகி கங்குளாகி ஊற்றா.
ஐயா நீ எடுத்துக்கோ.
காவாய் கனகத்திரளே போற்றி. வேல் முருகனுக்கு. இங்க என்ன பூசை நடந்துச்சு? சங்காபிஷேகம் நடந்துச்சு. சங்காபிஷேகம் இல்ல, சங்க வழிபாடு நடந்துச்சு. இது என்ன பண்ணணும்? சாமிக்கு கார்த்திகை மாசம் சோமவாரம்னு பேருங்க.
கீழே சிந்தக்கூடாது. குழந்தைங்க எல்லாம் கீழே போட்டு போற தீர்த்தம் இருக்குது, சிந்திய போற.
திங்கள்னா சோமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, சங்கு என்ன பண்ணணும்?
நீங்க பெரியவி வாங்க, நீங்க பெரியவி வாங்கி
இந்த குழந்தை எப்படி பிடிப்பாங்க? பக்குவமா பிடிக்கணும். இந்த சங்கோட தீர்த்தம் எங்க போகணும்? சாமிக்கு போகணும்.
வாங்குனீங்களா? அந்த பக்கம் போங்க, அப்படி தள்ளி நில்லுங்க.
அப்பதான் அது பயன், பயன் பூசையோட பயன்.
வாங்குனீங்க ஒவ்வொருத்தரா வாங்க.
பேசக்கூடாது யார் சிவாய நம்ம அப்படின்னு மனசுல நினைச்சு சொல்லிட்டே இருக்கணும், பேசக்கூடாது.
வாங்குனீங்க அப்படியே அந்த பக்கம் போயிருங்க, நிக்காதீங்க.
அப்படியே தள்ளாம வாங்க.
அம்மா இருங்க, இங்க வாங்க.
தள்ளிடாதீங்கம்மா.
பண்ணிட்டீங்க அப்புறம் அப்புறம் நான் போய்
தள்ளிட்டு வராங்க.
எல்லாத்துக்கும் குழந்தைகளை கீழே போட்டு
சாமி தள்ளாதீங்க.
தண்ணி.
சாமி அம்பாள் வராங்க, அவங்க கூட சாமி அம்பாள் போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். போற்றி ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம்.
போற்றிவோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். போற்றிவோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். போற்றிவோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். எல்லாம் சவுண்டா சொல்லுங்க, சாமி கேட்குற மாதிரி. போற்றிவோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். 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 போற்றிவோம் போற்றிவோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். போற்றிவோம் நமச்சிவாய சிவாய நம ஓம். போற்றிவோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றிவோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். அண்ணா அண்ணா ரெண்டு இளம்.
சிவமயம் மோனையும் சிவம் சிவமே, அலையும் சிவமயம், இலையும் சிவமயம், நிலையிலும் பணியும் சிவம் சிவமே, மலையும் சிவமயம், மடுவும் சிவமயம், மண் விழும் மழையும் சிவம் நம சிவமே. தஞ்சையில் சிவமே, புஞ்சையில் சிவமே, சிவநம சிவமே. ஆசியும் சிவமே, ஆயுளும் சிவமே, காளகஸ்தீஸ்வரா சிவநம சிவமே. அபிஷேகம் அபிஷேகம் ஐயனுக்கெங்கள் அபிஷேகம், சங்கால் செய்தோம் அபிஷேகம், அது அனைத்து செல்வம் பெற்று தரும் அபிஷேகம்.